காணாமல் போனோர் அலுவலகத்தை மறுசீரமைப்பதற்கு புதிய முயற்சி பொறிமுறை காணாமல் ஆக்கப்பட்ட குற்றமாகும் என்கிறார் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரத்தில் வடக்கு மற்றும் தெற்கு என்ற வேறுபாடு கிடையாது. காணாமல் ஆக்கியமை ஒரு குற்றமாகும். இனம் மற்றும் பிரதேச அடிப்படையில் இந்த பிரச்சனையை பார்க்காமல் நாட்டின் சட்டத்துக்கு அமைவாக நிலையான தீர்வு காண எதிர்பார்த்திருக்கின்றோம். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தை மறுசீரமைக்க ஒரு பொறிமுறையை தயாரிக்க அமைச்சரவை பத்திரத்தை நாங்கள் தயாரிக்கப் போவதாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த விடயங்களும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணும். எனவே நீதி அமைச்சர் நேற்று தினம் parliament விவாதத்தில் கலந்து கொண்ட போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி இருக்கின்ற, குறிப்பாக சாணக்கிய நம்பி எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போதே நீதி அமைச்சர் இந்த விடயங்களை கூறுகிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த கோட்டாபய ராஜபக்ஷ தனது முதலாவது உரையில் தான் தெற்கு மக்களால் மாத்திரமே தெரிவு செய்யப்பட்டேன் என்று இனவாதமாக பேசினார். அந்த இனவாதம் சகல அரச கட்டமைப்புகளிலும் செல்வாக்கு செலுத்தியது. அதன் அடிப்படையில் காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீட்டுக்கான அலுவலகம் ஆகிய அலுவலகங்களும் இனவாதத்துடனான நியமனங்கள் வழங்கப்பட்டன. நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தோம். இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட நியமனங்கள் காணப்படுகின்றன. அவற்றுக்கு தீர்வு காண்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
From the south.
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தில் பல சிக்கல்கள் காணப்படுகின்றன.
So thereafter, the racial politics that continued seeped into the institutions and the establishments too.
அலுவலகத்துக்கு பத்தொன்பது பேரை இணைத்துக் கொள்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன.
So even the people who were appointed were just there to collect salaries and not to perform their functions as such.
அத்தோடு காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தில் வேறு சில மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கும் அவதானிக்கப்பட்டிருக்கிறது.
So when we came into power, some of them were still there, and then we worked and we saw all the weaknesses.
இந்த அலுவலகத்தின் செயற்பாடுகளை வினைத்திறனாக்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி மற்றும் நியாயத்தை பெற்றுக் கொடுக்கவே எதிர்பார்க்கின்றோம்.
Now, although you said we nine, true, because we are recruiting ninety more.
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் பரிந்துரைகள் மற்றும் வலியுறுத்தல்களுக்கு அமைவாகவே இழப்பீட்டுக்கான அலுவலகம் இழப்பீடுகளை வழங்குகிறது.
Because of the financial restraints, ninety has been approved for missing persons, and now they are being recruited.
பதினான்காயிரம் விசாரணை கோப்புகள் காணப்படும் நிலையில் அவற்றில் நான்காயிரம் பேருக்கு இழப்பீடுகள் வழங்கப்படுகிறது.
Process is on the way. And also, I'm not denying there are other reforms that has to be done in the Office of Missing Persons, which will be done.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இரண்டாயிரம் பேருக்கு இவ்வாறு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது.
None of them have been done from two thousand nineteen, but we have started in two thousand twenty-four November, and we are attending to it.
நாட்டின் சட்டத்துக்கமைய ஒருவருக்கு ஒரு தடவை மாத்திரமே இழப்பீட்டுத் தொகை வழங்க முடியும்.
About the Office of Reparations, what you raised, Honorable M P, this, I'm so glad that you raised it, because there appears to be a team, despite the truthful side, they are spreading misinformation.
ஒவ்வொரு முறையும் இழப்பீட்டுத் தொகை வழங்கும் சட்ட ஏற்பாடு ஏதும் கிடையாது. காணாமல் போனோர் தொடர்பான பிரதிநிதிகளோடு இடம்பெற்ற கலந்துரையாடல்களில் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் பொருட்டு ஒரு பொறிமுறை தயாரிக்க அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பிக்க உள்ளதாக நான் பிரதிநிதிகளிடம் குறிப்பிட்டிருக்கின்றேன்.
For this particular group, I have given three meetings and explained.
ஆனால் அவர்கள் வெளியில் சென்று திரிவுபடுத்தப்பட்ட வகையில் பல விடயங்களை குறிப்பிட்டுக் கொள்கின்றார்கள்.
First and foremost, Office of Reparation can only pay up when it has been assessed as missing persons, right?
பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்டையீடு மாத்திரம் வழங்கி பிரச்சனைகளை முடிவு கொண்டு வர நாங்கள் விரும்பவில்லை. அவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்த்திருக்கின்றோம்.
Out of the sixteen thousand odd, only four thousand odd has been paid compensation. But remember, missing person payments have been made in the nineteen nineties, early two thousands, like that right throughout, when the Office of Missing Persons was not functioning.
காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரத்தில் வடக்கு மற்றும் தெற்கு என்ற வேறுபாடு கிடையாது. காணாமல் ஆக்கியமை ஒரு குற்றமாகும். இனம் மற்றும் பிரதேச அடிப்படையில் இந்த பிரச்சனையை பார்க்காமல் நாட்டின் சட்டத்துக்கு அமைவாக நிலையான தீர்வு காண எதிர்பார்த்திருக்கிறோம் என்பதாகவும் Harshana Nanayakkara அவர்கள் நேற்று தினம் parliament இல் இந்த விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளித்த விவகாரங்களும் பிரதான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
So according to law, only one-off payment can be made as a recognition of the missing person. So somewhere in nineteen ninety it could have been twenty-five thousand, somewhere in two thousand it could have been two thousand, some hundred thousand, hundred fifty thousand, so on and so forth. Now this team who comes to me
எனவே